ஓம் நம சிவாய.
மாஸ்டர் வணக்கம், வாழ்க வளமுடன். நேற்று பழனி போயிருந்தேங்க மாஸ்டர். அப்போ போகர் சந்நிதியோட வெளியில் கொஞ்ச நேரம் அமைதியாக தியானத்தில் இருக்கிறப்ப ஒரு அனுபவம் மாஸ்டர். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாங்க மாஸ்டர். மாஸ்டர், எனது இப்படி தியானத்தில் இருக்கிறப்ப மாஸ்டர், வலது காதுகிட்ட வந்து ஒரு சின்னதாக சிலிர்ப்பு மாதிரி யாரோ உசுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுங்க மாஸ்டர். ஏதோ உரசுற மாதிரி இருந்தது. அப்புறம் யாரோ ரகசியம் பேசுகிற மாதிரி இருந்தது. சரி, யாரோ சொல்கிறாங்க ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கண்ணை மூடிட்டே அப்சர்வேஷனில் இருந்தேங்க மாஸ்டர். பார்த்தா வார்த்தைகள் புரியல, ஆனால் ஏதோ சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் மாஸ்டர் கொஞ்ச நேரத்துலேயே ஒரு 5 மினிட்ஸ் மேலே இருக்குங்க மாஸ்டர். அப்புறம் ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு சரி கிளம்புற மாதிரி அவங்க காதுகிட்ட வந்து நகர்ந்து வர மாதிரி இருந்ததுங்க மாஸ்டர். பார்த்தா எனக்கு முன்னாடி வந்து நின்னாங்கங்க மாஸ்டர். நின்னுங்க மாஸ்டர். உச்சந்தலையில் வந்து கை ஸ்பரிசம் பட்ட மாதிரியே இருந்ததுங்க மாஸ்டர். ஃபுல்லாக பட்ட மாதிரியும் இல்லை, உயரமாக அப்படி வச்சுக்கிட்டு ஒரு எனர்ஜி கொடுத்த மாதிரியே ஒரு ஃபீல் இருந்ததுங்க மாஸ்டர். அப்போ வந்துங்க மாஸ்டர் அவங்கள யார் என்ன அப்படின்ட்டு அப்சர்வ் பண்ணுறப்ப பார்த்தா உடம்பு ஃபுல்லாக மாஸ்டர் விபூதி பூசின மாதிரி கிளியராக அந்த உருவம் இல்லாத, ஆனால் விபூதி மட்டும், ஆனால் ஒரு உருவம் மாஸ்டர் இருந்ததுங்க மாஸ்டர். அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே எழுந்திரிச்சிங்க மாஸ்டர். அப்புறம் பார்த்தா அந்த ஃபீல் எதுவுமே, அந்த காதுகிட்ட அந்த கூசின ஃபீலோ எதுவுமே இல்லைங்க மாஸ்டர். இது பற்றி மாஸ்டர் கொஞ்சம் சொல்லுங்க மாஸ்டர்.
என்ன satori தியானம் அட்டன் பண்ணவங்க எங்கே போனாலும் சரி, நீங்கள் ரோட்டில் பைக்லேயோ கார்லேயோ போயிட்டு இருந்தாலும் சரி, உங்கள் வலதுபுறத்துலேயோ இடதுபுறத்துலேயோ எங்கேயோ ஒரு பக்கம் காட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு வைப்ரேட்டிக் பிளேஸ், அது ஜீவசமாதியோ ஏதாவது ஒரு மகான்கள் இருந்தாலோ அல்லது ஒரு பழங்காலத்து சிவன் கோயில் இந்த மாதிரி இருந்த வைப்ரேட்டிக் பிளேஸ் எது இருந்தாலும் நமக்கு இங்கே தெரிய ஆரம்பிக்கும். அதுதான் ஃபஸ்ட்டு. அதை கண்டுபிடிச்சிருந்தா தான் அவன் வந்து satori தன்மையில் இருக்கான்னு அர்த்தம். அவன் உடலில் வேறு மாதிரி அதிர்வு ஃபீல் பண்ண ஆரம்பிப்பான். இந்த சைடில் ஏதாவது சமாச்சாரம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவான். பூமிக்குள்ளே இருந்தால் கூட அவனால் போய் எக்ஸாக்டாக அந்த இடத்த கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு வைப்ரேட்டிக் பிளேஸ், போகர் சமாதியெல்லாம் போயிட்டு நீங்கள் வைப்ரேட்டிக் பிளேஸில் போயிட்டு உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா சூட்சமான விஷயங்கள், அருவமான விஷயங்கள்லாம் தெரியும். நீங்கள் கண்ணை மூடி இருந்தாலும் தெரியும், கண்ணை திறந்து பார்த்தாலும் கண்ணுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் reiki இதெல்லாம் முடிச்சிருந்தா இன்னும் அது நல்லாவே தெரியும். தீபத்தின் yoga லாம் பண்ணும்பொழுது ஆறா ரீட் பண்ண தெரியும். சூட்சமான உருவங்கள் உங்களுக்கு நல்லா தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி வைப்ரேட்டிவான பிளேஸில் போகர் சமாதி மாதிரி இடங்களில் வந்து நிறைய மகான்கள் வருவாங்க. அருவம், அவங்களுக்கு ஃபிசிக்கல் பாடி இருக்காது, அவங்க வந்து அருவமான உருவத்தில் வருவாங்க. அது எல்லார் கண்ணுக்கும் தெரியாது. இப்போ நம்மளால் உணரவும் முடியும், கண்ணை மூடியும் அவங்கள பார்க்க முடியும், கண்ணை திறந்தும் பார்க்க முடியும். அந்த மாதிரி நேரங்களில் நம்ம இன்னும் அது வலது பக்கம் வந்தாங்கனாவே பாசிட்டிவ் தான் நம்ம தெரியும் உங்களுக்கு. இப்போ அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நீங்கள் கிரகிக்க முயற்சி பண்ணலாம். மந்திர தீட்சைகள்லாம் கொடுப்பாங்க. காதில் வந்து சொல்கிறாங்க வலது பக்கம்னா உங்களுக்கு வந்து மந்திர தீட்சைகள் கூட கொடுப்பாங்க. ஒரு அருவமான இருக்கக்கூடிய ஒரு ஞானிக்கிட்ட மந்திர தீட்சை வாங்குறது மிகப்பெரிய பேர். அதை நீங்கள் கரெக்டாக கேட்ச் பண்ணணும், கேட்ச் பண்ணியிருக்கணும். அவங்கள கேட்கலாம், நீங்கள் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கணும். காலில் விழுந்து அவங்க யார் என்னென்னு கேட்டால் சொல்லுவாங்க. அதை பற்றின அனுபவங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு. நம்ம siddhar மலையில் கூட வந்து அந்த மாதிரி நடந்த அனுபவங்களை கேட்டால் அவங்க யார் என்னன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் வந்து நம்ம வேற்று உலகங்களுக்கு போய் ஒயிட் வேர்ல்டில் போகும்போது தான் அவங்ககிட்ட இருக்க பொருள்கள் நம்ம கொடுப்பாங்க. பூமியில் அருவமாக இருக்கக்கூடிய ஞானிகள்கிட்டருந்து சித்தர்கள்ட்டருந்து எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் அவங்க வச்சுருக்க பொருள் எதுவுமே நமக்கு தர்றதில்லை. பட் அவங்களோட அருள் நமக்கு எப்போவுமே கிடைச்சிருக்கும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் சூட்சமாக நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து ஏதாவது இன்னும் என்ன கிடைச்சிது அப்படிங்கிறதையும் நீங்கள் உணர்ந்திருக்கலாம். தீட்சையை கரெக்டாக அவங்க வாயில் கேட்டிருந்துருக்கலாம். ஒரு சந்தர்ப்பம் மிஸ் பண்ணிட்டீங்க, பரவாயில்ல, அவங்களுக்கு அது கிடைச்சது பெரிய விஷயந்தான். என்னென்னு தெரியாமல் அவங்களுக்குள்ளே இறங்கியிருக்கும். மீண்டும் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும்போது ரொம்ப உஷாராக இருங்க. உருவங்களை பாருங்கள், பேச ஆரம்பிங்க, என்ன சொல்கிறாங்கிறத அப்சர்வ் பண்ணுங்கள், அந்த மாதிரி பண்ணுங்கள். லைவ் மாஸ்டர்கிட்ட நம்ம போனாலும் கூட எப்போவுமே வந்து அந்த எனர்ஜெட்டிக் இதில் வந்து நம்ம என்ன சொல்கிறாங்கிறத மறந்துடுவோம். அதனால் எப்போவுமே ஃப்ளைட் மோட் போட்டுக்கிட்டு ஃபோனில் வாய்ஸ் ரெக்கார்டு ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு போகணும். ரெக்கார்டிங் மோடில் போட்டோம்னா நம்ம ஃப்ளைட் மோட் போட்டுக்கணும், நம்ம கால் வராத மாதிரி. அப்போ அவங்க பேச நம்ம ரெக்கார்ட் ஆகிடும். நம்ம வெளியில் வந்து திரும்ப திரும்ப போட்டு கேட்டு பார்த்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். பல நேரங்களில் வந்து ரெக்கார்டே ஆகாமல் கூட போயிருக்கேன், நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. நல்லதுங்கம்மா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?